உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம துலாம் ராசி மாத பலன்கள் துலாம் ராசிக்கு நாம் பேச போறோம். இப்ப அந்த துலாம் ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்தில் மீனத்தில் ராகு பகவான், செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீனத்திலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க மேசத்துக்கு. அதுபோக ரிஷபத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான். இதுல சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 12ஆம் தேதி மிதுனத்துக்கு பயிற்சி ஆறாங்க. ஜூன் மாசம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்துக்கு பயிற்சி ஆறாங்க. ஜூன் மாசம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மிதுனத்துக்கு பயிற்சி ஆறாங்க. அதுபோக கன்னியில கேது. இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த ஜூன் மாத பலன்களை இப்ப நாம் பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறதான் இப்ப நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்னாண்ட இப்ப என்னுடைய பதிவுகளை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அந்த உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளை நீங்க பார்த்துக்கோங்க, சாதகமா பாதகமான. அதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு இப்ப 8ஆம் இடத்தில் 4 கிரகங்களுடைய சேர்க்கை. இப்போ அந்த 8ஆம் இடத்துல 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குதே, பாதிச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக அங்கே சுக்கிரன் இல்லை என்றால் உங்களுக்கு கண்டிப்பா பாதிச்சிருக்கும். அப்போ உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ரிஷப ராசியில் சுக்கிரன் இருக்கிறாங்க. அந்த சுக்கிரனும் உங்களுடைய ராசிநாதன் தான். அங்கேயும் சுக்கிரன் ஆட்சி. அப்ப ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு குரு இணைஞ்சிருக்கிறாங்க, புதன் இணைஞ்சிருக்கிறாங்க, சூரிய பகவான் இணைஞ்சிருக்கிறாங்க.
அப்ப அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இத்தனை கிரகங்கள் இணைந்திருப்பது உங்களுக்கு யோகமா மாறிடுச்சு. அப்ப அங்க 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்து உங்களுக்கு குழப்பம், பிரச்சனை, தடைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவமானங்கள், விபத்து, ஊருட்டு ஊரு போறது, இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுத்திருக்கும். ஆனா இங்கே சுக்கிரன் ஒருவர் ஆட்சியாக இருந்ததுனால உங்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கல. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானோடு குருவும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இரண்டு சுபகிரகங்கள், சுக்கிர பகவான் சுபகிரகம், குரு பகவான் சுபகிரகம். அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்திருப்பது உங்களுடைய ராசிக்கு அதிகபட்ச யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த குரு 8ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பாதகம் செய்யல, உங்களுக்கு கெட்டது செய்யல. அப்ப அந்த சுக்கிரனோடு இணைந்து உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யறாரு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா இந்த கிரக யுத்தங்கள், அப்ப அந்த கிரக யுத்தத்தால வந்து பார்க்க போனா நாம் எடுத்த காரியத்தில் சில தடைகள் வரலாம். நாம எதிர்பார்த்ததுல சில விஷயங்கள் நம்ம லேட்டா செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நம்ம எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்திலேயே நம்மளுக்கு அமையமான கொஞ்சம் தடுங்களை அமையும். அப்ப இந்த கிரகங்கள் எப்ப மாறுது அப்படின்னா, சுக்கிர பகவான் ஜூன் 12ஆம் தேதி அவங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு மாறுறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா 9ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துக்கு வர்றது, பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது யோகம் இல்லைங்களா? துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துக்கு போறாங்க. அந்த பாக்கியஸ்தானத்துக்குண்டான பலனை நீங்கள் அனுபவிக்க காத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால நீங்க நினைத்த காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு தடைப்பட்டு அந்த காரியங்களை செய்ய முடியாமல் குழப்பத்தில் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதன் பகவானாப்பட்டது ஜூன் 14ஆம் தேதி மிதுனத்துக்கே போறாங்க. மிதுன ராசியுடைய அதிபதியே புதன் பகவான் தான். அப்ப அந்த புதன் பகவானோடு சூரிய பகவானும் ஜூன் 15ஆம் தேதி பயிற்சியாகி அங்க மிதுன ராசிக்கு போறாங்க. அப்ப அந்த மிதுன ராசியில சூரியனும் புதனும் இணைவது புதாதித்ய யோகம். அந்த யோகமும் கிடைக்குது. உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்தது தன்னுடைய வாழ்க்கையில தான் தனக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் தடைபட்டு இருந்தாலும் இந்த பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் வர்றதுனால, அந்த இடத்த அதிபதி புதன் பகவானும் அதே இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் லாபாதிபதி 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சக்சஸ் தான், யோகம்தான். அந்த சமயத்துல மிக பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ள போகிறீர்கள். அந்த அதிர்ஷ்டம் எந்த வழியிலும் உங்களுக்கு வரலாம். ஷேர் மார்க்கெட்ல வரலாம், ஒரு லாட்ரி வாங்கினா லாட்ரியில வரலாம், ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் உள்ளவங்க தான் வேலைக்கு போயும் பிஸ்னஸ்ல இருந்தும் ஒரு திருப்தி இல்லாமல் நம்மளுக்கு வந்து வேலையில இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப எதிர்பார்த்த அவங்களுக்கு இந்த பீரியட்ல நல்ல சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோக பிசினஸ்ல நம்மளுக்கு இன்னும் கூடுதல் வருமானம் வருமா, இந்த வருமானம் பத்திலேயே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த பிசினஸை ஸ்டடி பண்ணலாம், எந்த குறையும் வராது. அது போக நீங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த பீரியட்ல அதிர்ஷ்டத்தை எதிர்பாருங்கள். அப்ப நீங்க லாட்ரி வாங்கலாம், ஷேர் மார்க்கெட்ல நீங்க ஷேர் போடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அந்த பணம் பல மடங்காக வருவதற்குண்டான பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. அது இந்தியாவில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனாலையும் அந்த பாக்கியாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் 12ஆம் தேதியிலிருந்து அந்த மாசம் 30ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 30ஆம் தேதி வரைக்குமே இந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. இது போக சுபகாரியங்கள் செய்வதற்கு சரியான இடமா சரியான நேரமா அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தா திருமணங்களை செய்ய விடாது, திருப்தியை கொடுக்காது, பேசின திருமணங்கள் தடையாகும், குழப்பங்களாகும். ஆனா இந்த மாதத்தில் உங்களுக்கு அப்படி ஆகாது. காரணம் என்னன்னா அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. துலாம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த பீரியட்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் அந்த பெத்தவங்கிட்ட சொல்லி நல்ல முடிவை எதிர்பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுபோக 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால நீங்க போய் பொண்ணு கேட்டாலும் கிடைக்கும், மாப்பிள்ளை பார்த்தாலும் அமையும். அப்ப நல்ல வரன் அமையும், அந்த வரன்ல சந்தோஷம் கிடைக்கும். அப்போ இந்த வரன் நல்லபடியாக அமைஞ்சு அப்போ அந்த மக்களை பெத்தவர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நல்லா இருக்குது.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுபகாரியங்கள் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் 9ஆம் இடத்துக்கு தன்னுடைய ராசி அதிபதி வர்றதுனாலையும் அந்த 9ஆம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு நேர காலங்கள் சூப்பராக இருக்குது. அப்போ இந்த பீரியட்ல நீங்க வந்து ஒரே ஒரு விஷயம் செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுன்னா, யாரையுமே முழுசாக நம்ப வேண்டாம். யாரையுமே நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைக்க வேண்டாம். இந்த பொறுப்பை நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்ல வேண்டாம். அது உங்களுடைய முயற்சியால உங்களால தான் கண்டிப்பாக அந்த வேலைகள் சிறப்பாக நடக்கும். இது போக வந்து உங்களுக்கு உடல் ரூபத்தில் ஏதாவது பாதிப்புகள் வந்துருமா அப்படின்னா, இந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட வயிற்றுக்கு கீழே உள்ள பாகத்துல சில பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வந்தாலும் உங்களுக்கு வந்து எந்த விதமான கெடுதலையும் கொடுக்காது. அந்த பாக்கியஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபதி போறதுனால. அது போக வந்து பார்க்க போனா சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களும் அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு ஒரு முன்னேற்றத்துக்குண்டான எந்த முயற்சிகள் வேணாலும் செய்யலாம், நல்லா இருப்பீங்க. இல்லத்தரசிகளும் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.